நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா சென்னையில் வர்த்தக மையத்தில் நந்தம்பாக்கத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஏற்றுமதி செய்கிறத பற்றி உழவர் உற்பத்தியாளர் என்னென்னலாம் உழவர்கள்லாம் வந்து உற்பத்தி பண்ணாங்களோ அதெல்லாம் எப்படி வர்த்தகம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் சென்னை வர்த்தக மையத்துக்கு கூட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம விவசாயிங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. விவசாயிகளோட நானும் வந்திருக்கிறேன். இதுதான் என்ட்ரன்ஸு. அப்படியே நீர் ஊற்று இதாக இருக்குது. இந்த இதில் தான் நம்ம வந்த பஸ்ஸெல்லாம் அங்கே இருக்குது. உள்ளார போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸ் முன்னாடி பக்கம். இது ஒரு இது ஏதோ சிம்பிள்லாம் வச்சுருக்குறாங்க. எதிர்வெயில் அடிக்குது, அதனால் உள்ளார போயிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. உள்ளார எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வணிக திருவிழா. வேளாண் வணிக திருவிழா. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு வள்ளுவர் திருக்குறள் எழுதுனதுல எங்கேயாவது கொஞ்சம் ஒரு பாதி எழுத்து எழுதி வச்சுக்கிறாங்க, ஒரு லைனை. இது பூவை வந்து எல்லாம் மெரிச்சின்னு போகிறாங்க. பூவாலே நல்ல கப்பல் கட்டுவோம் விமானம் கட்டுவோம்ன்ற மாதிரி பழைய பாய்மர கப்பல். மனிதன் முதல் முதல்ல பண்டமாற்று முறையில் தான் வந்து வர்த்தகம்னு ஆரம்பிச்சுது. அதனால் வந்து எப்படி பண்டம் மாற்றுறாங்க அப்படின்றத சிலையாவோ இதாவோ வடித்து வச்சிருக்கிறாங்க. நம்ம விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டையோட இது வச்சிருக்கிறாங்க.
கேழ்வரகு, திணை, உழவர் சந்தை. ஒவ்வொரு FBO குழுவும் என்னென்ன செஞ்சு வச்சுக்கிறாங்கன்றத. மதிப்பு கூட்டப்பட்டு ஏற்றுமதி செய்கிறது எப்படின்றத போட்டிருக்காங்க. சின்ன சின்ன மிஷினரி எப்படிலாம் எண்ணெய் எடுக்கிறதுன்றதெல்லாம் வச்சுருக்குறாங்க. இது முந்திரிக்குன்னு தனியாக ஒரு இடத்த ஒதுக்கி வச்சுருக்குறாங்க. ஒழுங்குமுறை விற்பனை கூடம். கமிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இடம் நம்மளது லாரியில் லோடு ஏற்றி இறக்கிறது மாதிரி பகுப்பாய்வு கூடமாக இது. ஒரு சாதாரண வியாபாரி எப்படி பண்ணுவாரோ அப்படி கடை போட்டு, அவர் பொம்மை இல்லை, அவர் உயிர் உள்ள மனுஷன்தான். காய்கறிலாம் வச்சுருக்குறாங்க. வரிசையாக ஆண்களும் பெண்களும் அப்படின்னு இருக்குது கடைகளும் அப்படின்னு. பனை பொருட்கள். பனையில் என்னென்ன தயாரிக்கிறாங்க அப்படின்றது, பனை வெல்லம், பனை கற்கண்டு, தாச்சி, கருப்பட்டி தயாரிக்கிறது. பனைக்கூடை,
அப்படியா?
பனம் பதநீர்.
இது தென்னை. இது பூரா பனையில் செய்யப்பட்டது. அடுத்தது தென்னை. தென்னையில் குருத்து இப்படி வடிவமைச்சிருக்கிறாங்க.
ஈவினிங் ஒரு 5-6 மணி வரைக்கும் இருக்கும் இங்கே.
எடுங்க சார்.
எங்க போறீங்க?
அப்பதான் சைஸ் தெரியும்.
பாரம்பரிய நெல் மதிப்பு கூட்டப்பட்டது. தஞ்சாவூர் பொம்மை.
அதனால ஒவ்வொரு பேர் வச்சுக்கின்னு இந்த நெல் சாப்பிட்டுக்கிறாங்க.
ம். எப்படி பேக்கிங் பண்ணுறது, அந்த மிஷினரிலாம் இதில் இருக்குது.
பாக்கெட் கவரை எடுத்து இதில் மாட்டி விட்டால் அது மட்டும் பாக்கெட் பண்ணி ரோலை இதில் எடுத்து மாட்டி விட்டால் பாக்கெட் பண்ணி இந்த மாதிரி வந்துடும்.
மிஷின் வாங்கிட்டியா?
வாங்க வா.
என்ன மிஷின் வாங்கிட்டியா?
மரச்செக்கு.
என்ன சாப்பிட்றோமா?
மெட்டல் தான் இது. வெங்காய சேமிப்பு கூடம். இதுதான் முதலமைச்சர் வந்து பேசின இடம் ஆரம்பித்து. அதனால் கூட்டத்தை காணாமல் அப்படின்னு திமுக நண்பர்கள்லாம் வருத்தப்பட வேணாம். அவர் வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டார். அதனால் காலியாக இருக்குது சேர், காலியாக இருக்குது சேருன்னு வருத்தப்படுறாங்களா அங்கங்கே. வந்துட்டு வரும்போது கூட்டம் இருந்திருக்கும், நம்ம லேட்டாக வந்துக்கிறோம். காய்கறிகள்லாம் இது ஒரு பப்பாளி மரத்தோட பிடிங்கி வந்துட்டாங்கப்பா. குட்டிங்க பாரு. ஆ அப்படி பாரு.
இந்த ப்ரோக்ராம் தான்.
இந்த
அதாவது எப்படி சொல்றது, இது வந்து அந்த நெல் வந்து தேவையான என்ன பண்ணுறது, நைட்டு இரவு பூச்சி வேற, பகல் பூச்சி வேற.
காயறதுக்கு போட்டு சின்னதாக எண்ணெய் பிழிகிற மிஷின் இதான். சிறுகுட்டி.
சர்வீஸ் அம்மாங்க பச்சை மிளகா போறாங்க பாரா. இது மாதிரி குட்டி பச்சை மிளகா பாரு, செம்ம காரம் இருக்குமா? ஆனா அது பச்சை மிளகா.
கத்திரிக்காயில எத்தனை விதம்?
ரக ரகமாக நிறைய கத்திரி, இலவம்பாடி கத்திரி. இதுதான் கத்திரி செடி, தெரியாதவங்களுக்கு சரி.
காந்தாரி ஊத மிளகாய்.
ம்
அது ஒரு மிளகாய், நீல கலர் மிளகாய்.
நீல கலரில் மிளகாய் இப்போ தான் பார்க்குறோம் ஒரு விவசாயம் இருந்துன்னு.
சூப்பரா இருக்கும். இது பாரு, ஊதா கலர் மிளகா.
ரக ரகமாக கத்திரி பார்த்துட்டு வாங்கண்ணா. இன்னும் நிறைய ஸ்டால் இருக்குது. இதே 18 நிமிஷத்தை தாண்டிடுச்சு. அதனால் அடுத்தது ரெண்டாம் நம்பர் வீடியோ இன்னொன்று எடுத்துக்கலாம் இப்போதைக்கு.